இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது. ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிற வார்த்தை, ஒருவேளை யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து விட்டார்களே, எனக்கு இப்படி ஒரு துரோகம் இழைத்து விட்டார்களே, நான் செய்த நன்மைக்கு பதிலாக இப்படி தீமை செய்து விட்டார்களே என்று நீங்கள் கொதித்து கொண்டிருக்கிறீர்கள், கோபமாக இருக்கிறீர்கள், அவர்களை எப்படியாகிலும் பழி தீர்த்து விட வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு நீங்கள் துடித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான வார்த்தை தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கான ஆலோசனை ஆண்டவர் இங்கே வேதத்தில் சொல்லப்படுகிறது, பழி வாங்குவதும் அவர்களுக்கு பதிலளிப்பதும் எனக்கு உரியது, என்னுடைய வேலை, என்னுடைய கடமை, அதை நீ கவலைப்படாத, அந்த காரியத்தை நீ என்னிடத்தில் ஒப்பு கொடுத்து விடு. யார் உனக்கு விரோதமாக செய்தார்களோ, யார் உனக்கு என்ன காரியத்தை செய்தார்களோ அதற்கு ஏற்ற தண்டனையை தருவது என்னுடைய வேலை, என்னுடைய கடமை, எனக்குரியது. நீ அந்த காரியத்தை விட்டுவிடு என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். அதை நம்ம செய்ய கடினமாக தான் இருக்கும் சற்று. ஆனால் வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, சத்துருக்களை சிநேகிக்கும்படி, நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும்படி, நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணும்படி இயேசு கிறிஸ்து கூட அதை வலியுறுத்துகிறார். ஆகவே பழி வாங்குகிற எண்ணத்தோடு, அந்த கோபத்தோடு, அந்த உணர்ச்சிகளோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஆகவே அதை விட்டு விடுவோம். ஆண்டவர் நமக்கு தெளிவான ஒரு ஆலோசனை தந்து கொண்டிருக்கிறார். நீ நினைக்கிற அந்த காரியத்துக்கு உண்டான தண்டனையை, நியாய தீர்ப்பை நான் செய்ய இருக்கிறேன். ஆண்டவர் நியாயாதிபதி, அவர் நீதியுள்ள தேவன், அவர் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற நீதிபதி அவர்தான். ஆகவே நம்முடைய வழக்குகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், நம்ம விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா காரியங்களையும் அந்த நீதிபதி இடத்துல, அந்த நியாயாதிபதி இடத்துல, அந்த நியாயஸ்தலத்தில் ஒப்பு கொடுத்து விடுவோம். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் அவருடைய காரியம். அவர் அதை நிச்சயமாய் செய்து உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாளில் அநேக காரியங்களை நாங்கள் காயப்பட்டு எங்களுக்கு விரோதமாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை நான் எப்படியாவது பழி வாங்க வேண்டும், அப்படியாவது அவர்களுக்கு விரோதமாக நான் எழும்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த நாளில் வார்த்தை, எங்களுக்கான வார்த்தையோடு நீர் எங்களை பேசி கொண்டிருக்கிற நன்றி செலுத்துகிறோம். அந்த காரியங்களை உம்முடைய கரத்தில் கொடுத்து விடுகிறோம். நீர் நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நியாயம் செய்யுங்க என்று சொல்லி உம்மிடத்தில் கொடுத்து விட்டு நாங்கள் சமாதானமாக எங்களுடைய வாழ்க்கையை தொடர்கிறோம். நீர் எங்களுக்கு நியாயத்தை செய்வீர், ஏற்ற வேளையில் அதை செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே செய்யுங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.